வணக்கம். Makkal Sattam News. கராத்தே தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பெல்ட் மற்றும் சான்றிதழ் வழங்கும் விழா சேலம் செவ்வாப்பேட்டையில் அமைந்துள்ள மாருதி கல்யாண மண்டபத்தில் நிஹான் கோஜுரியூ கராத்தே பள்ளியில் பயிற்சி பெற்று வரும் கராத்தே மாணவ மாணவிகளுக்கு கராத்தே தேர்வு நடைபெற்றது. கராத்தே தேர்வில் தேர்ச்சி பெற்ற சுமார் எண்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பெல்ட் மற்றும் சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ்நாடு நிஹான் கோஜுரியூ கராத்தே பள்ளியின் தலைவர் grand master K R Manikka Vasagam தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் அனைத்து ஏற்பாடுகளையும் நிகழ்ச்சி அமைப்பாளர் karate master V P Nivas சிறப்பாக அமைத்திருந்தார். மற்றும் கராத்தே மாஸ்டர்கள் ஈரோட்டை சார்ந்த Manivarma, admin secretary Pallipalayam Gopal, technical chairman Manoharan, programmer Panamarathupatti Udayakumar, observer மற்றும் ஆத்தூர் உதயகுமார், ஒருங்கிணைப்பாளர் ஆகியோர் இவ்விழாவை சிறப்பாக அமைய உறுதுணையாக இருந்து செயல்பட்டனர். இந்நிகழ்ச்சியை பற்றி கிராண்ட் மாஸ்டர் மாணிக்க வாசகம் மற்றும் மாஸ்டர் நிவாஸ் ஆகியோர் கூறுவதை காண்போம்.
நிகான் கோஜுரியூ கராத்தே பள்ளியுடைய வருடாந்திர ரோலிங் டெஸ்ட்டு இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. இந்த டெஸ்ட் ஆகப்படுறது பார்த்தீங்கன்னா ஒயிட் பெல்ட்லேருந்து ப்ரௌன் பெல்ட் வரைக்கும் வந்து அவங்களுடைய தேர்வு, அவங்களுடைய திறனாய்வை தேவைப்படும். அவங்க எந்த அளவுக்கு அவங்க தேர்ச்சி பெற்றிருக்காங்க தகுந்த தகுந்த மாதிரி அதற்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு பட்டைகள் வழங்கப்படும். பெல்ட்டு சர்டிஃபிகேட் நாங்கள் கொடுக்குறோம். எங்களுடைய நிகான் கோஜுரியூ கராத்தே பள்ளி உலக அளவில் அங்கீகாரம் பெற்றது, ஆசிய அளவில் அங்கீகாரம் பெற்றது, தேசிய அளவில் அங்கீகாரம் பெற்ற ஒரு கராத்தே பள்ளி. எங்களுடைய கராத்தே பள்ளி உலக அளவில் இயங்கிட்டு இருக்கிறதுனால நாங்கள் எங்களுடைய மாணவ மாணவிகளை வந்து ஒலிம்பிக் போட்டி வரைக்கும் கொண்டு போகிறதுக்காக நாங்கள் திறமையை அவங்கள தயார் பண்ணிகிட்ருக்கோம். ஏற்கனவே School Games Federation of India இருக்கிற மத்திய அரசினால் நியமிக்கப்பட்ட அந்த கல்வித்துறையில் இருக்கக்கூடிய அந்த கராத்தே போட்டியில் எங்கள் மாணவர்கள் நிறைய பேர் கலந்துருக்காங்க. ஈரோட்டில் எங்கள் பொண்ணு ஒன்று தேசிய அளவில் வந்து கோல்டு மெடல் அடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தமிழக முதல்வரால் வந்து மூணு லட்ச ரூபா பரிசு கொடுக்க இருக்கிறாங்க வந்து. அதனால் வந்து எங்கள் குழந்தைகளை வந்து நல்ல முறையில் பயிற்சி பெற்று அவங்களுடைய உடலும் உள்ள உயிரும் ஆரோக்கியமாக இருக்கணுக்கோசரம் இந்த பயிற்சி கொடுத்துட்ருக்குறோம். கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இப்பொழுது பயிற்சி பெற்றிருக்காங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் எங்கள் கிளைகள் இருக்குது. இன்றைக்கு வந்து சேலத்தில் இந்த ரோலிங் டெஸ்ட் நடக்குது. நான் இந்த பள்ளியோட தலைமை தலைமை பயிற்சியாளராக இருக்கிறேன். எனக்கு கீழே அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு நிறைய பேர் இருக்காங்க. வந்து Mister Gopal, Mister Manivarma, Mister Nivas, Mister Udayakumar, இந்த மாதிரி நிறைய பேர், ம மனோகரன் மற்ற எல்லாம் இங்கே வந்து அசிஸ்டன்ட் இருக்காங்க. இவங்க எல்லாரும் ஒவ்வொரு பள்ளியில் இருக்கக்கூடிய தலைமை பயிற்சியாளர்கள். இவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனியாக பிரான்ச்சஸ் இருக்குது. அவங்க அந்தந்த இடத்துல பயிற்சி இருக்காங்க. அந்த மாணவர்களை தயார் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
எங்களையும் ஆசிய அளவுலையும் உலக அளவிலையும் இந்த மாணவர்களை கொண்டு போய் சேர்த்து உலக புகழ் பெற வைக்கணும், இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கணும், தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரே நோக்கம். எங்களுக்கு பல ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் இருக்காங்க. வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா வயசு வித்தியாசப்படியும் வெயிட் வித்தியாசப்படி அவங்களோட கேட்டகிரி மாறும். நாங்கள் வந்து எங்கள் மாணவ மாணவிகளை பார்த்தீங்கன்னா இப்போ போ- போ- போன மாதம் மைசூரில் நடந்த கோஜுரியூ கராத்தே டோர்னமெண்ட் போயிருக்கோம். அதுக்கு முன்னே ஏசியாவில் நடந்து வந்து போயிருக்கோம். பாம்பேயில் பாருங்க வரும்போது ஏசியன் சாம்பியன்ஷிப்பு, ஏசியாவில் நடந்தக்கூடிய ஏசியன் சாம்பியன்ஷிப்பில் இவர் சாம்பியன்ஷிப் படிச்சிருக்காரு. வந்து national champion with Asian championship படிச்சிருக்காரு. அடுத்து இவர் உலக வேர்ல்டு லெவலில் போகக்கூடிய ரெடி ஆகிட்டு இருக்குது. மாணவர்களை தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். முதல்ல ஒரு விழிப்புணர்வு ந- படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டோர்னமெண்ட்டு, இந்த டெஸ்ட் எல்லாமே நாங்கள் நடத்துகிறோம். Thank you.
இங்கே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக நான் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் இங்கே செவ்வாப்பேட்டையில். ஸோ எல்லாருக்கும் என்ன இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே என்ன நிவாஸ்னா கராத்தே மாஸ்டர் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி நான் போன வருஷம் வந்து ஏஷியன் சாம்பியன்ஷிப் வாங்கியிருந்தேன். ஸோ ஏஷியன் லெவலில் வந்து சாம்பியன்ஷிப் அடித்தது இந்த ஏரியாவிலேருந்து நம்ம ஒரு ஆள் போயிருக்காங்க அப்படிங்கிறது எங்கள் ஏரியாவில் எல்லாருக்குமே பெருமையாக தான் இருந்தது. ஸோ நான் வந்தது அது நான் எல்லாருக்குமே ஃபீல் ஆனது நமக்கு நல்லாவே தெரிஞ்சது. ஸோ அந்த மாதிரி வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸையும் நான் அடுத்து ரெடி பண்ணி நான் கூட்டிகிட்டு போகணும், அந்த மாதிரி ஏஷியன் சாம்பியன்ஷிப் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பெல்லாம் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட கனவும். ஸோ அதுதான் எங்களோட மாஸ்டரும் வந்து அதை தான் மெயின் நோக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து எல்லாமே பாடுபட்டு எல்லாமே பண்ணிகிட்ருக்கோங்க. நிறைய மாஸ்டர்ஸ் வந்து சேர்ந்து எல்லா பிரான்ச்சஸ் வச்சுருக்கோம், எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து இப்போ ஏஷியன் சாம்பியன்ஷிப்பு வேர்ல்டு சாம்பியன்ஷிப்லாம் நடக்க நடக்க போகுது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடக்க போகுது. அதுக்கு மாணவர்களை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது ரெடி ஆகிட்டு இருக்குங்க, ப்ராசஸில் இருக்குது. ஒரு இருபது மாணவர்கள் கிட்ட நம்ம கிட்ட இருந்து இப்போ போகிறாங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயமா நான் தெரிவிச்சுக்கிறேங்க. Thank you.